எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் நுழைவாயில்.
அழகர் கோயில் போயிட்டாலே அழகர் கோயிலில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுழைவாயில் ஆரம்பித்து அதற்கப்புறமா உள்ள கோயிலோட மதில் கோட்டை சுவர்கள், மிகவும் பழமை வாய்ந்த கோட்டை சுவர்கள். அதுக்கப்புறமா இரண்டாவது நுழைவாயிலான இரணியன் கோட்டை வாசல், அதற்கப்புறமா இருக்கக்கூடிய ராயகோபுரம், அதன் பின்பு பார்த்திங்கன்னா ராஜகோபுரம், அதுக்கப்புறமா உள்ள கருப்பசாமி நேர்த்திக்கடனாக வந்த அருவா, 18ஆம் படி கருப்பசாமியோட சன்னதி, அதற்கு பின்பு பெரிய வாச்சான் வாயில், அதன் பின்பு கள்ளழகரோட சன்னதி, கோவர்த்தன நீரூற்று, அதற்கப்புறமா பழமுதிர்ச்சோலையில் உள்ள காட்டு மலைப்பகுதி, அதற்கப்புறமா அந்த காட்டு வழி பாதையில் இருக்கக்கூடிய தெப்பக்குளம், அங்குள்ள மழைக்கால ஓடை. முக்கியமாக பழமுதிர்ச்சோலை செல்லக்கூடிய அந்த காட்டு வழி பகுதி மிஸ் பண்ணிடாதீங்க. அதற்கப்புறமா மேலே பழமுதிர்ச்சோலை, அதற்கு மேலே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ள ராக்காயம்மன் நூபுரகங்கை சன்னதி, அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடங்கள்.